உலகத்திலேயே மிக குறைந்த வயசுல இமயமலையில் ஏற முடியும்னு சொன்னால் அது பேர் கிரில்ஸால் மட்டும்தாங்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது வருஷம் ஜாம்பியாவில் வேலை காரணமாக ஹெலிகாப்டர்லேருந்து பதினாறாயிரம் அடி உயரத்துலேருந்து குதிக்கிறாரு. மூணாயிரம் அடி உயரம் வந்தவொடனே தன்னுடைய முதுகில் மாட்டி இருக்கிற பேராசூட்டை விரிக்கிறாரு. ஆனால் பேராசூட்டை விரியல. பேராசூட் பையோட பூமியில வந்து பொத்துன்னு விழுறாரு. இதனால முதுகுத்தண்டில் இருக்கிற மூன்று குறுக்கு எலும்பு உடஞ்சி நொறுங்கி போகுது. இனிமே பேரால் எழுந்திருச்சு நடக்கவே முடியாது அப்படின்ட்டு மருத்துவர் எல்லாருமே கைவிரிச்சிடுறாங்க. அறுவை சிகிச்சை, மன அழுத்தம், உடல் வலி இது எல்லாமே சேர்ந்து பேரை ஒரு சேர தாக்குது. இருந்தாலும் தன்னுடைய மன வலிமையினால அனைத்து சோதனைகளையும் புறந்தள்ளிட்டு தன்னம்பிக்கையோடு எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறாரு பேரு. இனிமே நீ சாகச பயணமே செய்யக்கூடாது அப்படின்னு மருத்துவர் எல்லாருமே சொல்லிடுறாங்க. இருந்தாலும் அப்படி இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்க்கமா சொல்றாரு பேரு. இனிமே சாகச பயணம் மட்டும்தான் நான் செய்ய போறேன்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் எவ்வளவு சொல்லியும் கேட்காம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருஷம் மே மாசம் இருபத்தி ஆறாம் தேதி காலையில ஏழு இருபத்தி ரெண்டு மணிக்கு உலகத்தோட உச்சியான everest ல ஏறி தன்னுடைய துணிவு சாகசத்தை நிலைநாட்டுறாரு. இந்த சாகசத்தை அவரு மருத்துவமனையிலே டிஸ்சார்ஜ் ஆன எட்டே மாசத்துல செஞ்சிருக்கிறாருன்னா பாத்துக்கோங்க.